திருமணத்தை கலகலப்பாய்க்கிறத பார்க்கறதெல்லாம் சுன்னத்துக்கு முரண்னு நினைக்கிற ஒரு இது ஒன்று இருக்குது. நான் அந்த ஆடம்பர சப்ஜெக்டில் வாரேன். இந்த இடத்துல இந்த ஹதீஸோட சம்மந்தப்படுத்தால் திருமண ஊடும் ஒரு ஜனாசா ஊடு மாதிரி இருக்கணும், ஜனாசா ஊடும் ஜனாசா ஊடு மாதிரி இருக்கணும். விளங்கிட்டா? இந்த மாதிரியான இது கலகலப்பாக ஐக்கப்படாது, இதாக இருக்கும், அமைதியாக இருக்கும். அதுதான் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் நடக்கிற திருமணம். பெண்கள் கொஞ்சம் அப்படி திருமணம் எல்லாம் முடிஞ்சு ஒரு பெண்கள்லாம் ரோட்டில் வந்துட்டு இருந்தாங்கடா, என்ன சமுதாயம்டா இது, இவ்வளோ கேடு கட்டு பேத்துட்டீங்க. அப்போ என்ன, நீ பெருசோட்டில் வச்சு எடு எல்லாரையும் சரியா உள்ளுக்கு இருந்து அந்த கல்யாணம் முடிஞ்சால் வெளியால் பெண்கள் வரத்தான் போகணும், அவங்க வீதிகளில் போகத்தான் செய்வாங்க. மார்க்கத்துக்கு முரணான இதில் என்ன இருக்குன்னு விளங்கல. அந்த பெண்களும் அபாயா போட்டு தான் இருக்கிறாங்க. சரி, ஒன்று ரெண்டு பேர் மார்க்கத்துக்கு முரணான அபாயாக்கள் போட்டிருக்கலாம், அது அவங்களுடைய தனிப்பட்டதான தவறு. அதுக்கு வரக்கூடிய டோட்டல் பெண்களும் ஏதாவது வீதியில் ஒரு ஓரமாக நடு ரோட்டாலையும் போகிறதில்ல, ஓரமாக நடந்து வந்தாங்கன்னா அது 4 பேர் பிழை செய்யலாம். வந்தாங்கன்னா அது எனக்கு ஊரே நாசமாக பேத்துட்டு விளங்கிட்டா, நல்ல கலாச்சாரமே இல்லை. இந்த மாதிரி ஒரு ஆணும் ஒரு பெண்ணுமாக ஒரு கணவன் மனைவிகள் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஒழுக்கமான முறையில் ஒரு பீச்சில் எங்கேயாவது ஒரு மூலையில் இருந்தாலும் சரி, இப்போ நாடே நாசமாக பேத்துட்டு அப்படின்னு சொல்லி என்னது இதை சொல்கிறேன். இந்த மாதிரி ஆட்களால் வந்து இந்த சமுதாயத்தில் ஒன்றே ஏற்படுத்த இயலாது. நான் சொல்கிறேன், இந்த பள்ளிக்கு வராத ஆட்களை பள்ளிக்கு வரலன்னு சொல்கிறது விளங்கிட்டா, பள்ளிக்கு வந்தவனை பள்ளிக்கு வந்து வேலையில டைமுக்கு வரணும்னு சொல்கிறது, டைமுக்கு வந்தவனை முன்சப்புலேருந்து தொலை தெரியும், பின் சப்புலேயே தான் இப்போ பார்த்து தொழுவுன்றது, முன்சப்புக்கு வரணும் முதல் தக்பீருக்கு வந்தால் தானே நல்லதுன்னு சொல்கிறது, முதல் தக்பீர் வந்துட்டு அவன் சலாம் கொடுத்துட்டு போனான் சுண்ணத்தும் இல்லை ஒன்றும் இல்லைன்றது விளங்கிட்டா. அப்போ என்ன, அவன் சுண்ணத்தெல்லாம் தொழுதுட்டு போனான்டா என்ன திக்கர் இல்லாமல் எழுப்பி விடாருன்னு சுண்ணத்தை தொழுதுறது, இது என்ன ஒரு ரசூலான நடைமுறையான்னு கேட்குது. அவனை பள்ளி விட்டு வெளியே அனுப்பும் வரைக்கும் இவனுக்கு இல்லை, பள்ளி விட்டு வெளியே போனால் மறுபடியும் அடுத்த பயன் என்ன, பள்ளிக்கு வருவதில்லை அப்படின்றது. இதே தான் ரொட்டீன் விளங்கிட்டா. இப்படியே சுற்றி சுற்றி இது எதை செஞ்சாலும் அவனோட திருப்தியாக இல்லை. நல்லா தொழுது வேலை இல்லைன்றது, நல்லா தொழுதா தொழுது வேலை இல்லை. எல்லா விஷயத்திலும் மார்க்க உணர்வு இருக்கணும், மார்க்க உணர்வு இருந்து வேலை இல்லை தொழணுன்றது சரியா. அப்போ எதையாவது ஒன்றை பாராட்டுற ஒரு சிந்தனையில இல்லை. அப்போ எப்படி இவன் வந்து என்ன சந்தோஷமா இருப்பான்? எங்கேயாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் தொழாம எழும்பினவரை பார்த்து என்ன நீங்கள் ஏன் சுன்னத் தொழாம போறீங்கன்னு கேட்டுக்கிறாங்களா? இல்லை. பொதுவாக சுன்னத் தொழுகை ஆர்வம் மூட்டிக்கிறான், பொதுவாக திக்ருகளை ஆர்வம் மூட்டிக்கிறாங்களே தவிர தனிப்பட்டதே அப்படி செய்யலை. இந்த விரக்தி ஊட்டுற மாதிரியே என்ன செய்வாங்க, எதுலையுமே திருப்தி இல்லாமல் பேசி கண்டிப்பான். நல்லா வாழ்ந்து என்ன பிஸ்னஸில் சரியாக செஞ்சு ஹலாலா செஞ்சு திருமணத்தை எல்லாம் சரியாக செஞ்சிருப்பான், எல்லாம் செஞ்சு வேலை இல்லை, உள்ளத்துக்குள்ளே ஈமான் இல்லாட்டி வேலை இல்லை அப்படின்ற உள்ளத்துக்குள்ளே ஈமான் இப்போ எப்படி நிரூபிக்கிறது? அப்போ இது ஒரு சமுதாயத்துடைய வளமைகள்ல உண்டு. அப்போ பாருங்க, இந்த செய்தியை பாருங்க, புகாரில் 5180 அனஸ் இப்னு மாலிக் அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்சரன் நபி நிசாஅன் வ சுபியானன் முக்பிலீன மின் உர்ஸ். ஒரு திருமணம் முடிச்சிட்டு, அதாவது waleema வை முடிச்சிட்டு பெண்கள் சின்ன பிள்ளைகளா வீதியால வந்துட்டு இருக்கிறாங்க, பெண்களும் சின்ன பிள்ளைகளும் அப்படியே வந்துட்டு இருக்கிறாங்க. ஃபகாம மும்தன்னன், ரசூலாங்க எழும்பி நின்றாங்க. மும்தன்னன் அவங்க அவங்கள பார்த்து அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்ற அமைப்புல ரசூலாங்க எழும்பி நின்னாங்க. அல்லாஹும்ம அன்தும் மின் அஹப்பின் நாசி இலைய, யா அல்லாஹ், இவர்கள் எனக்கு மக்களிலே மிகவும் விருப்பத்துக்குரியவர்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு வருது. இப்போ பெண்களும் பிள்ளைகளுமாக கல்யாண வீட்டிலேருந்து வராங்க, பள்ளியில் இதல்ல, கல்யாண வீட்டிலிருந்து வராங்க. ரசூலாங்க எலும்பின்னு என்ன சொன்னாங்கன்னா, மக்களே நீங்கள் எனக்கு மிகவும் விருப்பமானவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு அர்த்தம் உண்டு. இதில் வந்தவங்க அன்சார்கள், அதனால ரசூலாங்க சொன்னாங்க அப்படின்னு ஒரு விளக்கம் இருக்கு. அது அடையாளத்துக்கானது. இது வந்து என்ன செயலுக்காக ரசூலாங்க சொல்றாங்க? எங்கிருந்து வராங்க? கல்யாண வீட்டில் இருந்து சின்ன பிள்ளைகளாக வெளிவார அந்த காட்சி. அதான் அந்த மதீனாவுடைய அன்றைய கலாச்சாரத்தை கொஞ்சம் இன்றைய கொஞ்சம் சொன்னா தான் விளங்கு. கல்யாணம் முடிச்சுட்டு எல்லாரும் அப்படியே வெளிவரக்கூடிய காட்சி ரசூல்லாங்க காண்றாங்க. ரசூல்லாங்க அதை வந்து என்ன, நீங்கள் மக்களே எனக்கு மிகவும் விருப்பமானவன்னு சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு திருமணத்துக்கு ஊக்குவிப்பு நடந்துக்குது, waleema ல போய் கலந்து கொள்றன்றது திருமணத்தை பகிரங்கப்படுத்துகிற வேலைகளில் உண்டு, ஒரு சுன்னத்தான வேலைகளில் உண்டு. அதுக்கு பெண்கள் பிள்ளைகளாக சிரமம் எடுத்து போய் என்ன அந்த சாப்பிட்டு வாரதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, ஒரு சிறப்பான வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கும் பல பெண்கள் இருக்கிறாங்க, எல்லா பெண்களும் போகிறதில்ல. எந்த இடத்துக்கு போக விரும்பாத பாட்டி ஒன்றைக்கு என்னத்துக்கு தான் கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்களோ அப்படின்ற என்ன கவலையோடு உட்கார்ற பாட்டி எழுதிருக்கு. அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த ஹதீஸ் மிக முக்கியம். நீங்கள் சிரமப்பட்டு எழும்பி என்ன செய்யுங்க, போங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு என்ன சந்தோஷம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. அப்போ நல்ல முறையில் நடக்குமா இருந்தால் இதுதான். சிலர் வந்து சுன்னத்தான கல்யாணத்துக்கு அந்த சரியான முறையில் நடக்கிற கல்யாணத்துக்கு மட்டும்தான் போகணும்ன்ற பழக்கத்தில் இன்றைக்கு சரியான கல்யாணங்களுக்கு போகாத இடத்துக்கு என்ன செஞ்சுட்டாங்க, வந்துட்டாங்க. எப்படி தவறாக தான் நடக்கும் அப்படின்னு ஒரு முடிவை போட்டுட்டு போகிறதில்லை. அப்படி நடக்கலையா, அந்த இது நடந்த பிரச்சனை, இது நடக்கலை, ஒன்றும் நடக்கலையா, நீ ஏன் மிஸ் பண்ணிட்டேன்றது சரியா? உனக்கு போய் தானே பார்க்க சொன்னது, உனக்கு நல்லா அந்த கல்யாணம் நடக்கும்னு தெரிஞ்சா நீ போய் பாரு, பிள்ளைண்டா திரும்பி வா. இங்க இருந்துட்டு ஏதாவது நடக்கணுமே எதிர்பார்த்துட்டு நடந்தால் நான் இதுக்கு தான் நான் போகிறது இல்லைன்றது, நடக்கலைன்னா அது என்ன செய்ய, நான் அப்படி சந்தேகப்பட்டேன் அதனால தான் போகலன்றது. இது வந்து நல்ல நடைமுறையில் இந்த செய்தியில் நம்ம பார்க்குறோம். அப்போ இது அழகான ஒரு செய்தி. பெண்களும் பிள்ளைகளுமாக திரும்பி வந்து கொண்டிருந்ததை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகாம மும்தன்னன், அவர்களுக்கு ஒரு நன்றி கூறுகின்ற அமைப்பில் ரசூலாங்க எழும்பி நின்றார்கள் என்று அல்லாஹும் அன்தும் மின் ஹப்பின் நாசி இலைய, யா அல்லாஹ் இவர்கள் எனக்கு மக்களை மிக விருப்பமானவர் ரசூலாங்க சொன்னாங்க என்றதை நம்ம பார்க்குறோம். 5180வது இலக்கம் புகாரில் வரக்கூடிய செய்தி. அதுபோல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களோட ஒரு செய்தி வருது. இந்த செய்தியை வந்து என்ன, அதாவது கல்யாணத்துக்கு போகிறவர் வந்து அழைக்கப்படாதவங்க இருப்பாங்க. அழைக்கப்படாதவங்க போகிறத பற்றி என்ன, அரபுல வந்து துஃபைலியன் ஒன்று சொல்லுவாங்க. இந்த துஃபைலியன்னு சொன்னால் கல்யாணம் மட்டும் கேள்விப்பட்டால் சரி, அவருக்கு எந்த அழைப்பும் இருக்காது, அவர் இருப்பார் அங்கே. அவருக்கு என்ன செய்ய மாட்டார், எந்த அழைப்பும் இருக்காது, அவர் அங்கே கல்யாணத்தில் இருப்பார். அது கொஞ்சம் பேருக்கு பிரபல்யமாகவும் வேற இருக்கும். இவர் எப்படி வந்த தெரியும் தானே உங்களுக்கு, எல்லா கல்யாணத்திலும் அவர் இருப்பார் சரியா அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. இவருக்கு துஃபைலி என்ற அரபுல, அதாவது இந்த துஃபைலியிட சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு அறிஞர்கள் சொல்லிக்கிறான். கூப்பிடாம இந்த சாப்பாடுகளுக்கு போறாக்கள் இதை ஏற்றுக்கணும். ஃப்ரெண்டு, ஒரு ஃப்ரெண்டு அது ஓகே, ஒரு ஃப்ரெண்டை கல்யாணம் அவன் வந்து வாரத்தை சந்தோஷப்படுவான் அப்படின்ற வேறு. அதுக்குண்டே ஒரு 5-6 பேர் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். சில ஊர்கள் அப்படி வேற இருக்கிறான். கல்யாணத்தில் போய் சாப்பிட்டு எப்படி கேட்குறான்னு பார்ப்போம் மாட்டேன்னது. அவனு மான மரியாதை கேட்டு அவன் கேட்கவும் மாட்டான். அவன் சரியாக சகனை பார்த்து செஞ்சிருப்பான், இவன் ஒரு சகனுக்கு ரெடியாக அங்கே போய்த்திருப்பான். அப்போ எல்லாம் அந்த இது பிழையாகிரும். இவங்களுக்கு அரபுல துஃபைலியன்ற இந்த மாதிரி செய்கிறது கூடாது, மார்க்கத்தில் கூடாது. அதுக்கு ஆதாரம் சஹீஹ் புகாரில் 2456வது இலக்கம்.
அதாவது அன்சாரு தோழர்கள் ஒருவர் அபூ ஷுஐப், அவருடைய பேர் வந்து அபூ ஷுஐப். அவருக்கு வந்து ஒரு இறைச்சி, அந்த இறைச்சிகளை அறுத்து வெட்டி விற்கக்கூடிய ஒரு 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 வேலைக்காரர் இருந்தார். அவர்கிட்ட சொல்கிறார், இஸ்னா அலி தஆம ஹம்சத்தின், ஒரு 5 பேருக்கு மாதிரி சாப்பாடு செய்யன்றார். ஒரு 5 பேருக்கு மாதிரி சாப்பாடு செய், நான் ரசூல்லாங்களை 5வது நபராக சேர்த்து அழைக்க நான் விரும்புகிறேன்றாங்க. ஏன்னா நான் ரசூல்லாங்கட முகத்தில் கொஞ்சம் பசியை பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ கூப்பிட்டாங்க. அந்த நேரத்தில் அழைக்கப்படாத ஒரு மனிதரும் சேர்ந்து என்ன செய்கிறாரு, வாரார். 6வது ஒரு ஆளாக வாரார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அவங்களோட வீட்டுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இன்னஹாதா கத் இத்தபஅனா, இவரும் எங்களோட வந்துக்கிறாரு, அத்ததன் லஹு, அவருக்கு நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கால நாம், ஆமண்டு அவர் சொன்னார். அதோட ரசூலாங்க என்ன செஞ்சாங்க, கூட்டு போனாங்க. இதே நம்மட நிலவல்லேண்டா கேட்கலாம் மாட்டோம், உங்களோட புதிய ஒரு விருந்தாளி வந்துக்கிறார் அப்படின்னு என்ட்ரு ஆகிடுறது. சரியா? அவர் வந்து இருக்கிற லெவல்லே ஒரு வேளை 5 பேருக்கு மாதிரி செஞ்சிருப்பார். திருப்பி ஏன்னு உள்ளுக்கு ஓடி போய் இன்னொன்று செய், ஏன்னா 5 கப்பா செஞ்சிருப்பான்னு இன்னொன்று செய்யன்றெல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு சங்கடத்தில் வரும். ஏற்கனவே ஒரு சண்டையில தான் பின்னால் சாப்பாடு நடந்திருந்தால் அது வேறு பிரச்சனை இல்லைன்னு செய்ய போய் முடியும். ஏன்னா வீட்டுக்குள்ளே 1000 பிரச்சனைகள் இருக்கும். அப்போ இந்த மாதிரி செய்ய ரசூல் வாசலில் வச்சு அனுமதி. இதுலேருந்து இன்னொரு விலங்கு என்ன, ரசூலா அங்கே சங்கடத்தை ஏற்படுத்தவும் இல்லை, அவரும் ஏழாண்டா ஏழா தான் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன, அவரும் ரெடியாக இருக்கணும். அப்போ அந்த இடத்துல அதன் லஹு, இவருக்கு அனுமதிக்கிறீங்களான்னு கேட்டேன். அப்போ அனுமதி இல்லாமல் நம்ம கூட்டிகிட்டு போனோம்டா, அவருக்கு பேர் துஃபைலி, அவருக்கு பேர் துஃபைலி அப்படி என்ற அர்த்தம். விளங்கிட்டா? தத்தஃபுல் சின்ன புள்ள வேலைன்னு சொல்கிறது அதுக்கு விளங்கிட்டா? திஃபுலண்டா குழந்தை புள்ள. அப்போ இந்த அடிப்படையில் வந்து அனுமதி கேட்டுத்தான் ஒரு புதிய ஒரு ஆளை நம்ம என்ன செய்யணும், கூட்டிகிட்டு வரணும் ஒரு சாப்பாட்டுக்கு. இல்லைண்டா நம்மளும் மோசமான குணமுடையவர் அஹ்லாக்கில் அது என்ன பொருத்தம் இல்லை. இன்னொரு செய்தியில் வருது எப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு இடத்துல இது கொடுக்குறாங்க. அப்போ ஈத்தப்பழமெல்லாம் வைக்கிறாங்க. சிலர் ரெண்டு ரெண்டாக எடுத்தாங்க, சிலர் வந்து 2 ஈத்தப்பழம் அப்படி இருக்குதானே, ஒரேடி அள்ளிடுறது விளங்கிட்டா? அப்படி எடுத்து அள்ளிடுறது, ரெண்டு ரெண்டாக எடுக்கிற, மூணு மூணாக எடுக்கிற, இந்த மாதிரி வேலை செஞ்சிருவாங்க. இப்படி செய்கிறத பொறுத்த வரைக்கும் பங்கிட்டா அந்த இடத்துல ஒரு நட்பு சுமூகமாக இருக்கிற இடத்துல அது பரவாயில்ல. ஒரு விருந்தோம்பலுடைய இடம், ஒரு மஜ்லிஸ், ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல அவர் விருந்து வைக்கிறாரு, அந்த இடத்துல எடுக்கிற டைமில் ரெண்டு ரெண்டாக எடுக்க வேணாண்டாங்க ரசூலா, ரெண்டு ரெண்டாக எடுக்க வேணாம். அப்படி ரெண்டு ரெண்டாக எடுக்கிறதா அடுத்தவங்கெல்லாம் ரெண்டு ரெண்டாக எடுக்கிற மாதிரி இருக்கணும். இவர் 2, அடுத்தவர் 2, அடுத்தவர் 2, அடுத்த 3 பேருக்கு இல்லை. விளங்கிட்டா? ரெண்டு ரெண்டா எடுத்தா முடிஞ்சுது. அது அல்லாஹ் தாலாவோட கதிர், எங்களுக்கு அல்லாஹ் எங்களுக்கு எழுதி வச்சுக்கிறான். நீ ரெண்டு எடுத்தா விளங்கிட்டா அது வந்து பிழை. அப்போ நீ எடுக்கிற டைமில் என்ன செய்யற ரசூலாங்க, அந்த மாதிரி செய்ய வேண்டாம். அப்படி எடுக்கிறனா கூட அனுமதி கேட்டு தான் என்ன செய்யணும், எடுக்கணும். நான் ரெண்டு எடுத்துக்கலவான்னு கேட்கணும். அப்போ இந்த மாதிரி ரெண்டு ரெண்டா எடுக்காம அனுமதி கேட்டுட்டு எடுக்கணும். ஏன்னா அவர் வந்து என்ன செஞ்சுப்பார், ரைட் ஒரு 10 பேர் இருக்கிறான்னு 10 ரெடி பண்ணிப்பாரு. நீ ரெண்டு ரெண்டு எடுத்தா 5 பேருக்கு என்ன, அது இல்லை. அப்போ இந்த விருந்தோம்பல் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி என்ன ஹதீஸில் பார்க்குறோம். இதெல்லாம் கல்யாண வீட்டில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். உட்கார்ந்துடுறது, சஹனில் உட்காந்துடுறது, என்ன கோழியில் 2 கொண்டு வான்றது, அவன் சரியாக ஒரு 100 சகனுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று செஞ்சிருப்பான். ஒரு 5 வீட்டுக்கு கொண்டு போகிறது வச்சிருப்பான், 2 கொண்டு வான்ற. என்னப்பா நாங்கள் மாப்பிள்ளை விட்டாக்கள் எங்களுக்கே பெரிய கவனம் இல்லையா அப்படி இப்படின்னு கெட்ட பழக்கம் விளங்கிட்டா. இது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அடிப்படையில் நண்பர்கள் அடிப்படையில் கொஞ்சம் செஞ்சதுண்டா அது ஒரு வகையில் மார்க்க ரீதியாக பிள்ளைன்னு சொல்ல இயலாது. ஆனால் ஒரு சும்மா ஒரு எந்த ஒரு வீட்டில் போய் உட்காந்துட்டு இருக்கிறோம், நீ கொண்டு வா அப்படின்னு சொன்னால் அவரும் சங்கடப்படுற லெவலில் இருக்கும். சரி முக்கியமான ஆளாக வேறு இருக்கிறாரு, கொண்டு வந்துடும், சரிப்பா எனக்கு வச்சதான்னு சொல்லி அவர் எடுத்து என்ன செஞ்சிருவார், கொண்டு வந்து இங்கே வச்சிருவார். இப்படி ரெண்டாக கேட்கறது பிள்ளைன்னு விளங்குதா இல்லையா? அப்போ அவர்கிட்ட கேட்குறதா இருந்தால் கூட இருந்தா அப்படி இருந்தால் கொண்டு வாங்க, இல்லாட்டி வேணும் அவரை சங்கடப்படுத்தாத அமைப்பில் என்ன செய்யலாம், நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி நடைமுறைகள் ரசூலாங்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதில் நீங்கள் அப்படி ரெண்டாக எடுத்தீங்கன்னு சொன்னால் அவர் என்ன செய்யட்டும், அனுமதி கேட்கட்டும். அதாவது எக்ரான்ன்றது நினைட்டா சேர்த்து எடுக்கிற ஒரு அனுமதி கேட்டுட்டு செய்யட்டும் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். அப்போ அழைப்பு கொடுக்கப்படாதவரை அழைத்து செல்லல், அடுத்தது ரெட்டை ரெட்டையாக என்ன செய்யறது எடுக்கிறது, இதெல்லாம் வந்து இதில் உள்ள மிக முக்கியமான இந்த பதில் சொல்கிற விஷயத்தில் நான் சொன்ன விஷயங்கள் இதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம். அடுத்தது இந்த சாப்பாடு கொடுக்கிறவர் கூட அது அடுத்த பகுதியில் நான் சொல்கிறேன். ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.